ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம், தினசரி வாழ்க்கையில் இறைவனை உணர்வதை பற்றிய சொற்பொழிவுகள் மற்றும் கட்டுரைகளின் தொகுப்பு, பாகம் மூன்று. இளமை என்பது மனம், ஆன்மா, அத்துடன் உடலின் நிலையுமாகும். ஒவ்வொருவரும் இளமை தன்மையில் ஆர்வம் கொண்டுள்ளனர். ஏதோ ஒரு வழியில் அனைவரும் கற்பனை மிகுந்த இளமையின் ஊற்றை நாடிக்கொண்டிருக்கின்றனர். ஆனால் இளமை என்பது என்ன? எல்லா இளமைகளும் அவசியம் இளமையாக இருப்பதில்லை. சிலர் ஏற்கனவே முதுமையடைந்து அவர்களுடைய வயதிற்கும் அதிகமாக சோர்வுற்று இருக்கிறார்கள். மாறாக சில முதியவர்கள் அவர்களுக்கு வயதாகி கொண்டிருந்தாலும் இளமையோடு இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் மனதை இளமையுடன் வைத்திருக்கின்றனர். அவர்களுடைய புன்னகைகள் அவர்களது ஆன்மாக்களிலிருந்து தேகங்களுக்குள்ளும் முகங்களுக்குள்ளும் சிறு தாரையாக வடிகிறது. அவர்களுடைய வாழ்க்கையே இருப்பின் ஆனந்தத்தினால் துடிக்கிறது. மேலும் மந்தமான இறப்பதற்கு முன்பே இறந்து போனவர்களாக காட்சியளிக்கும் உயிரற்ற மனிதர்கள் இருக்கிறார்கள். இதை அவர்கள் உணர்வது கூட இல்லை. அவர்கள்தான் நடைப்பிணங்கள். இது போன்ற எதிர்மறையான குற்றம் காண்கிற மாறும் மனநிலையுடைய மன சோர்வடைந்த பல மனிதர்களை நீங்கள் காண்பீர்கள். தவறான மனநிலைக்கு எந்தவித காரணமும் கிடையாது. நீங்கள் எப்பொழுதும் நேர்மறையான மனதுடனும் உற்சாகத்துடனும் புன்னகையுடனும் துடிப்பாற்றலுடனும் இருக்க வேண்டும். உங்கள் இருப்பின் மையத்திலிருந்து வரும் இந்த மன இளமையை எல்லா விதத்திலும் பயிற்சி செய்யுங்கள். இவ்வாறு உங்கள் வயதிற்கு இளமையுடன் எந்த தொடர்பும் இல்லை. மனதின் நிலையும் ஆன்மாவின் வெளிப்பாடும் தான் ஒரு மனிதனை இளமையாக்குகிறது. மகிழ்ச்சி மற்றும் சக்தியின் உச்ச நிலையை உணரும் உடல், மன மற்றும் ஆன்ம நிலைதான் இளமை என்பதன் விளக்கமாகும். நீங்கள் விரும்பினால் அந்த நிலையை காலவரையின்றி தக்க வைத்துக் கொள்ளலாம். மாறாக கவனக்குறைவால் நீங்கள் அதை மிக எளிதில் இழக்க முடியும். முதலில் இந்த தலைப்பு பொருளை மனரீதியாக அணுகுவோம். மனம்தான் கட்டுப்படுத்துவது, அதாவது இந்த உடலை கட்டுப்படுத்தக்கூடிய நிலையில் அது உள்ளது. உடலே மனதால் தான் வடிவமைக்கப்படுகிறது. நாம் பல பிறவிகளில் நாமே உருவாக்கி கொண்ட ஒட்டுமொத்த உணர்வுகளின் ஒரு கூட்டு இந்த மனம் அல்லது உணர்வு நிலையானது. இந்த தேக தொழிற்சாலையின் தன்னிச்சையான மற்றும் தன்னிச்சையற்ற செயல்களையும் மற்றும் பல வகை தயாரிப்புகளையும் நிர்வகிக்கும் ஒப்புயர்வற்ற ஆற்றலாகும். உணர்வு நிலையின் ஐந்து மனநிலைகள்.
நம்மிடமுள்ள மகிழ்ச்சியின் அளவின் மூலமோ அல்லது அது இல்லாததன் மூலமோ நம் நிலைமை விரும்பத்தக்கதா அல்லது விரும்பத்தகாததா என்று நாம் மதிப்பிடுகிறோம். அதற்கேற்ப ஐந்து வகையான மனநிலைகள் உள்ளன. மகிழ்ச்சி, கவலை, அலட்சியம், அமைதி, உண்மையான ஆனந்தம். நடுக்கடலில் ஏற்பட்ட புயலால் வீசி எழுப்பப்பட்ட அலைகள் மிக உயரத்திற்கு எழும்பி குழிக்குள் உள்வாங்கி புயல் ஓய்ந்து அலைகள் கடலில் கலக்கும் வரை ஒன்றன் பின் ஒன்றாக மீண்டும் எழும்பும். மனதுடனும் இது போலத்தான் வாழ்வில் மாறி மாறி வரும் இன்பமும் துன்பமும் மனதின் உச்ச நிலையும் தாழ்நிலையுமாகும். இடையிலுள்ள குழிகள் அலட்சியம் அல்லது சலிப்பாகும். இவையே முதல் மூன்று மனநிலைகளாகும். சாதாரணமாக ஒருவருடைய மனநிலையை அவருடைய முகத்திலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். முகத்தில் மகிழ்ச்சியை காட்டும் ஒருவரிடம் அவருடைய மகிழ்ச்சியூட்டியது எது என்று கேட்டால் அவருடைய ஏதோ ஒரு ஆசை நிறைவேற்றப்பட்டது, அவர் ஒரு ஊதிய உயர்வை பெற்றார், தான் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஏதோ ஒன்றை வெற்றிகரமாக செய்து முடித்திருக்கிறார் அல்லது வேறு வகையில் திருப்தி செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நிறைவேற்றப்பட்ட ஒரு ஆசை மகிழ்ச்சியை கொடுக்கும். சோகமான அல்லது சிடுசிடுப்பான முகத்தோடு இருக்கும் ஒருவரை பார்க்கும் பொழுது அவர் ஏதோ ஏமாற்றம் அடைந்திருக்கிறார் என்று அவருடைய முகபாவம் கூறும். முரண்பட்ட ஆசை துக்கத்தை உண்டாக்கும். உடல் ஆரோக்கியத்திற்கான ஆசை வலியால் முரண்படுகிறது. பணத்தின் மேல் உள்ள ஆசை ஏழ்மையினால் முரண்படுகிறது மற்றும் இவ்வாறே. இதற்கிடையில் சில மக்கள் உள்ளனர். அவர்களை கேளுங்கள், நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? இல்லை. நீங்கள் சோகமாக இருக்கிறீர்களா? இல்லை. அவர்கள் மகிழ்ச்சி எனும் அலையின் உச்சியில் இல்லாமலும் துன்பம் எனும் மோதும் அலைகளின் மீது இல்லாமலும் இருப்பவர்கள். அவர்கள் இரண்டிற்கும் இடையிலுள்ள குழிவான பகுதியில் இருப்பவர்கள். அதுதான் நடுநிலையான அலட்சியம் அல்லது சலிப்பு. ஒருவர் மிதக்கும் மகிழ்ச்சியின் உச்சியிலோ அல்லது கட்டுக்கடங்காத துக்கத்தின் உச்சியிலோ அல்லது சலிப்பு குவியல்களிலோ காலவரையின்றி இருக்க முடியாது. இருமைகள் போட்டியிடும் இந்த உலகத்தில் சாதாரண மனிதன் மேலும் கீழும் அலைக்கழிக்கப்படுகிறான். மகிழ்ச்சி எனும் அலையின் மேல் எழுவதும் அலட்சியம் எனும் குழியில் மூழ்குவதும் துக்கம் எனும் அலையினால் உருட்டப்படுவதுமான நிலை இந்த உணர்வு நிலைகளுக்கு அப்பால் வேறெதுவும் அவர்களுக்கு தெரியாது. இப்படி முட்டி மோதப்பட்டு இருப்பது கட்டுப்படுத்தப்பட்டவாறு தோற்றமளிக்கும் விதிக்கு சுதந்திர விருப்பத்தை அடிபணிய செய்வதாகும். வெற்றிகரமான திருப்தியான வாழ்க்கையை வாழ மனிதனுக்கு தேவையானது சமநிலையான மனமாகும்.
இதை மன ஒருமைப்பாடு, மனத்திறன்களில் வல்லமை ஆகியவற்றால் மட்டுமே அடைய முடியும். மிக கொடூரமான துய துயரமும் கூட காலத்தால் குணப்படுத்தப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு நாளும் அதையே எண்ணி வாழ்வதால் எந்த பயனும் இல்லை. மறைந்துவிட்ட ஒருவருக்காக வருந்துவது அவருக்கோ அல்லது உங்களுக்கோ உதவாது, அல்லது அது அந்த துக்ககரமான உண்மையை மாற்றவும் செய்யாது. கடந்த கால தவறுகளுக்காகவோ அல்லது தோல்விகளுக்காகவோ தாழ்வு மனப்பான்மையை வளர்த்து கொள்வதன் மூலம் உங்களை நீங்களே துக்கத்தில் ஆழ்த்தி கொள்வதாலோ அல்லது தண்டித்து கொள்வதாலோ எந்த வளர்ச்சியும் ஏற்பட போவதில்லை. உங்களது மனத்திறன்களை அது முடக்கிவிடும். உங்களை எதிர்மறை மனப்பதிவுகளில் செல்ல அனுமதிக்காதீர்கள். அத்துடன் வாழ்விலும் சலிப்படைந்து விடாதீர்கள். அது மிகவும் சங்கடமான ஒரு நிலை. அது மெல்ல மெல்ல உங்களை புழுங்கச் செய்யும். உங்களையும் உங்களுடைய உள்ளாற்றல்களையும் அலட்சியம் என்ற வெண்தணலில் வறண்டுவிட செய்யாதீர்கள். மனதின் முதல் மூன்று நிலைமைகளாகிய மகிழ்ச்சி, துக்கம், அலட்சியம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டதுதான் அமைதி நிலை. வெகு சிலரே அந்த நிலையை அடைகிறார்கள். யாரிடம் செல்வம், உடல் நலம், மகிழ்ச்சி தரும் உறவுகள், அவர்களுக்கு உண்மையிலேயே தேவையான அல்லது விரும்பிய எல்லாமே உள்ளதோ அவர்கள் நான் மகிழ்ச்சியாகவோ வருத்தமாகவோ அலட்சியமாகவோ இல்லை, நான் திருப்தியுடன் இருக்கிறேன், நான் சாந்தமாக இருக்கிறேன் என்று கூறலாம். கொந்தளிப்பான காலத்திற்கு பிறகு இத்தகைய நிலை வரவேற்கத்தக்கது. ஆனால் ஒருவர் நீண்ட நாட்களுக்கு இன்பமும் துன்பமும் இல்லாத நிம்மதியை பெற்றிருந்தால் அவர் நான் இன்னும் உயிருடன் இருக்கிறேனா என உணர்வதற்கு தயவு செய்து என் தலையை தட்டுங்கள் என கூறுவார். அந்த எதிர்மறையான நிலையில் மனக்கிளர்ச்சி நடுநிலையாக்கப்பட்ட அத்தகைய நிம்மதி நிரந்தரமான திருப்தி அற்றது. எனவே இப்பொழுது உணர்வு நிலையினுடைய இறுதியும் ஐந்தாவதுமான நிலையாகிய நேர்மறை அம்சம் வருகின்றது. என்றும் புதிய ஆனந்தத்தை அடைதல். அந்த நிலை இந்திய மகான்களால் அளிக்கப்பட்ட உத்திகள் போன்றவற்றை பயிற்சி செய்து ஆழ்ந்த தியானத்தில் இறைவனை தொடர்பு கொள்வதன் மூலமாக மட்டுமே கிடைக்கக்கூடியது. அனைத்தையும் நிறைவேற்றுகின்ற அந்த ஆனந்தம் ஒருபோதும் சலிக்காது. அதனை எப்படி விவரிப்பது? பத்து நாட்களுக்கு நீங்கள் உறங்குவதற்கு அனுமதிக்கப்படாமல் விழித்திருக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்பட்டு அதன் பிறகு உறங்கச் செல்ல அனுமதிக்கப்பட்டால் அக்கணத்தில் நீங்கள் உணர்கின்ற அந்த ஆனந்தத்தை பத்து லட்சம் தடவைகள் அதிகப்படுத்தினாலும் நான் கூறிக்கொண்டிருக்கும் ஆனந்தத்தை வெளிப்படுத்துவதற்கு அது துவங்க கூட இயலாது.
இயேசுவும் மற்ற மகான்களும் அந்த ஆனந்தத்தை பற்றி கூறியிருக்கின்றனர். தாங்கள் கண்டறிந்த மிக பெரியதான ஏதோ ஒன்றிற்காக தவிர ஞானிகள் வேறு எதற்காக உலகியல் ஆதாயங்களிலிருந்து தங்களை விலக்கிக் கொண்டனர்? இந்த பாதையை நீங்கள் இந்த உலகின் அனைத்து விஷயங்களையும் ஒதுக்கி தள்ள வேண்டும் என்று கூறவில்லை. ஆனால் அது வாழ்க்கையில் மிக உயர்ந்த நீடித்த நிறைவுடைய உண்மையான ஆனந்தத்திற்காக தரத்தில் குறைந்த தடையாக இருக்கும் விஷயங்களை கைவிட்டு விடும்படி வலியுறுத்துகிறது. மதத்தின் நோக்கத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த தெய்வீக பேரானந்தமாகிய இறைவனை, தலை சிறந்த மற்றும் நிரந்தர ஆறுதல் அளிப்பவனை எப்படி தொடர்பு கொள்வது என்பது. உங்களால் அந்த பேரானந்தத்தை கண்டுகொள்ள முடியுமானால், அந்த பேரானந்தத்தை எல்லா நேரமும் உங்களால் நிரந்தரமாக இருத்தி வைத்துக் கொள்ள முடியுமானால், உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, மோதிக்கொண்டிருக்கும் உலகங்களின் பேரிரைச்சலின் நடுவிலும் நீங்கள் அசையாமல் இருப்பீர்கள். ஆகவே இதுதான் இளமையை தக்க வைத்துக் கொள்வதற்கான முதல் விதிமுறை. வாழ்க்கையின் நிகழ்வுகள் தொட முடியாத மகிழ்ச்சிகரமான மனநிலையை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். அந்த ஆனந்தத்தில் இருக்கும் பொழுது மரணம் கூட உங்களை அசைக்க முடியாது. உடலின் சித்திரவதைகள் கூட இயேசுவிடமிருந்து பறிக்க முடியாத அந்த உள்ளார்ந்த ஆனந்தத்தை அவர் பெற்றிருக்கவில்லை என்றால், சிறு சிலுவையில் அறையப்பட்ட நிலையில் அவரால், பிதாவே அவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று எப்படி கூற முடியும்? அந்த உறுதியான மன அடித்தளத்தில் இருந்துதான் யார் அவருடைய உடலின் மரணத்திற்கு காரணமாக இருந்தார்களோ அவர்களுக்காக அவருடைய இறுதி மூச்சின் பொழுது கூட அவரால் அன்பு செலுத்த முடிந்தது. அந்த பாதிப்பிற்கு அப்பாற்பட்ட நிலையைத்தான் நீங்கள் வளர்த்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் உண்மையாக புன்னகை புரிய கற்றுக்கொள்ளுங்கள். தியானத்தில் இறைவனை தேடுவதுதான் ஆனந்தமான இளமையான மனநிலையை அடைவதற்கான நேரான பாதை. மன இளமையை வளர்க்க துணை செய்யக்கூடிய இன்னும் பல பயிற்சிகள் இருக்கின்றன. எல்லாவற்றிலும் முதலாவதாக புன்னகை புரிய, உண்மையாக புன்னகை புரிய கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எங்கிருந்தாலும், சூழ்நிலைகள் எவ்வளவு கடுமையானவையாக இருந்தாலும் சரி, உங்கள் இதயத்திலிருந்து புன்னகை புரியுங்கள். கோபம் மற்றும் வன்மத்தின் எந்த உருவத்திற்கும் இடம் கொடாதீர்கள்.
நண்பர்கள், குடும்பத்தினர், அயலார் ஆகிய எல்லோரிடத்தும் உண்மையாக புன்னகை புரிய முயற்சி செய்யுங்கள். இளமையின் ரகசியத்தின் பாதி இதில் அடங்கியுள்ளது. உங்களுடைய உள்ளிருப்பிலிருந்து எழுகின்ற தொற்றி பரவும் தன்மையுடைய அந்த புன்னகை உங்களிடத்திலிருந்தால் நீங்கள் இளமையானவர். உங்களால் புன்னகை புரிய முடியவில்லை என்றால் கண்ணாடி முன் நின்று புன்னகை புரிய உங்களையே பழக்கிக் கொள்ளுங்கள் என்று நான் அடிக்கடி கூறுவதுண்டு. நீங்கள் புன்னகை புரிய தீர்மானிக்கின்ற அந்த நாளில் உங்களை அழ வைக்க முயல்வதற்கு அனைத்தும் சதி செய்வது போல் தோன்றுவதை நீங்கள் காண்பீர்கள். அதுதான் வாழ்க்கை. பொறுமையாக இருப்பதற்கும் மன்னிப்பதற்கும் நீங்கள் தீர்மானிக்கின்ற நாளில் திடீரென்று மற்றவர்கள் ஒத்துப்போக கடினமாவது போல தோன்றும். அதுதான் வாழ்க்கை. நாம் அடிக்கடி மற்றவர்களால் சிலுவையில் அறையப்படுகிறோம். ஆனால் அவர்களுடைய அற்பத்தனம் நாம் அன்போடு இருக்க வேண்டும் என்னும் நம் தீர்மானங்களை பாதிக்க கூடாது. மற்றவர்கள் அவர்களுடைய வழியை பின்பற்றட்டும். நீங்கள் பெருந்தன்மையுடன் இருந்து உங்களுடைய வழியை கடைபிடியுங்கள். உங்களுக்கு வேண்டியது மனிதர்களுடைய ஒப்புதல் அல்ல, மாறாக இறைவனுடைய சான்றளிப்புதான். ஒருமுறை நீங்கள் அவனுடைய இன்பத்தை கண்டால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களால் முடிந்த அளவு மற்றவர்களை சந்தோஷப்படுத்த முயற்சி செய்வதோடு யாரையும் துன்புறுத்தாமல் இருக்கவும் முயற்சி செய்யுங்கள். முக்கியமாக இறைவனை மகிழ்ச்சி செய்யும் உங்களுடைய தலையாய கடமைக்கு எதிராக அந்த செயலை அனுமதிக்காதீர்கள். அதற்கு அந்த தகுதி இல்லை. ஓம். தொடரும்.